ஜீ தமிழில் சேது நல்ல ஹீரோவாக நடித்தாங்க. மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நல்லா நடிக்கிறாரு, நீங்கள் வந்து படத்துக்கு தான் வாய்ப்புன்னு எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் நாடகத்துலேயும் தொடர்ந்து ஹீரோவாக நடிக்கலாம் அப்படின்னு மக்கள் அவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்து பேசினாங்க. சேது வந்து ரொம்ப நாளாக படம் வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கிடையில் விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை பட நாடகத்துக்கு கூட கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் அதுக்கும் வராமல் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஆனால் நல்ல கதை, நல்ல ரோல் வந்து ஆனால் மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட்டாப்புல. அதுக்கப்புறம் தான் விஜய் டிவியில் சின்ன மருமகள் சீரியலுக்காக விஜய் டிவியில் சேதுவை கூப்பிட்டாங்க. அது நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நல்ல கதையாகவும் இருந்துச்சு. ஆனால் தமிழுக்கு அதில் முக்கியத்துவம் அதிகமாக இருந்துச்சு, சேதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு. இதனால ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, என்ன சேதுக்கு மெயினான ரோலே ரொம்ப ஒன்றும் இல்லையே, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களேன்னு. ஆனால் அப்படி போயிட்டு இருக்கப்பயே இதில் வேற திடீர்னு சேதுவை வில்லனாக காமிக்கிறாங்க. அதை நினச்சி ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. எதனால் இப்படி சேதுவை திடீர்னு வில்லனாக காமிக்கணும்? அது வந்து ஏற்கனவே தமிழ் வந்து யார்டையாவது பழகிட்டு பேசிக்கிட்டு இருந்தால் கூட சரி, சந்தேகப்படுற மாதிரி ஒரு ரோல் வரலாம். ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எதுக்கு சேது வந்து சந்தேகப்படுற மாதிரி கதையை கொண்டு வரணும், சேதுவை ஏன் தப்பாக காமிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால் சேது வந்து இது ஏதோ ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பாக, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கன்னு ரசிகர்கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்கிறாப்புல. ஆனால் உலக மக்களில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன முடிவெடுக்கிறாங்க? இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறையா வீட்டில் பெண்களுக்கெல்லாம் ஒரு விதத்தில் அப்பா சரியில்லாமல் இருக்குது, ஒன்று புருஷன் சரியில்லாமல் இருக்குது. அதுக்காக கதையை எப்படி கொண்டு வராங்க, தமிழ் நல்ல மாதிரியாக படித்து அப்பாவும் சரியில்லை புருஷனும் சரியில்லை அப்படிங்கிறதா தமிழ் நல்லா படித்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு கதையை கொண்டு போகிறாங்க. நல்ல விதமாக தான் இருக்குது கதை. ஆனாலும் சேதுக்கு அதில் ரொம்ப முக்கியத்துவம் இல்லாமல் சேதுவை வில்லனாக காமிக்கிறது நினச்சி மக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் நாடகம் நல்லா போயிட்டு இருக்குது. தமிழுக்கு நல்ல அந்த தமிழ் நடிக்கிற டாக்டர் ரோல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம இப்போ கதை அது நல்லா இருக்குது. இருந்தாலும் நாடகத்தில் பல நாடகத்தில் வர மாதிரி கதையை ஒரு வித்தியாசமாக கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் பாரதி கண்ணம்மாலையும் இப்படி தான் கொண்டு வந்து வில்லனாக்கி அதுக்கப்புறம் கதையை புரிய வச்சாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம் இல்லாமே இது கதையை ஏன் சந்தேகப்படுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னு ஒன்றும் புரியல மக்களுக்கு. அதனால் சேதுவை எங்களால் இப்படி பார்க்க முடியல. அவர் ஹீரோ தான், வில்லன் கிடையாது. சீக்கிரமாகவே இந்த கதையை மாற்றிக்கிட்டு சேது வந்து தமிழை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அவரே வந்து தமிழை டாக்டருக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்போ தான் அந்த கதை சரியாக வரும்.